ரெண்டாவது ரொம்ப முக்கியம், நான் உங்களுக்கு கொடுத்த, ஆவியானவர் சொல்றாரு, நான் கொடுத்த அந்த அபிஷேகம் இருக்கிறதே, அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்துல நீங்க அனல் உள்ளவர்களாக இருக்கணும். உங்களுக்குள்ள இருக்கிற அக்கினி அது பற்றி எரிந்து கொண்டே இருக்கணும். அப்போது தான் உங்க ஊழியத்துல வல்லமையை பார்க்க முடியும். இல்லைன்னா ஒரு வரட்டு பிரசங்கம் மாதிரி, ஒரு அதாவது உப்பு இல்லை சப்பு இல்லைன்னு சொல்றாங்கல்ல, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி இருந்துடக்கூடாது இல்லையா? கர்த்தருடைய நாமம் உங்க மூலமா மகிமைப்படணுமே. இந்தியா போன்ற நம்முடைய தேசத்தை போன்ற நாடுகளில அல்லாவிட்டால் கிராமங்களில ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து வெறும் சாதாரணமா பேசிட முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை குறித்து பிலிப்பு சமாரியா பட்டணத்துல போய் பிரசங்கம் பண்றாரு. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்துல அங்க என்ன நடந்தது? அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் வந்தது. அப்படின்னா என்ன? அவர் ஜோக்கரா இருந்தாரா? அல்லது அவர் காமெடி ஆக்டரா இருந்தாரா? இல்ல. விஷயம் என்னன்னு கேட்டா, பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். பரிசுத்த ஆவியானவர் அந்த சமாரியாவுக்குள்ளே துக்கத்தில் மூழ்கி இருந்த மக்களுக்கு சந்தோஷத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார். சந்தோஷத்தின் ஆவி அந்த பிலிப்பு மூலமாக அந்த சமாரியா முழுவதும் பரவிற்று. நடந்தது என்னன்னா, சப்பானிகள் எழும்பி நடந்தார்கள், முடவர்கள் எழும்பி நடந்தார்கள், செவிடர்கள் காதுகள் கேட்டது, அற்புத அடையாளம் நடந்தது, பாவிகள் மனம் திரும்புறாங்க. அதனால உண்டாகிற ஒரு சந்தோஷம். இது எப்படி? பிலிப்பினுடைய சாதுரியமான பிரசங்கமா? இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பேசும்போது அங்கு வல்லமை வெளிப்படுகிறது. அப்போ இந்த நாளில் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க வசனம் சொல்லுகிறது, ஆவியில நீங்க அனல் உள்ளவர்களா இருக்கணும். ஐயா, நான் ஒரு பாஸ்டர் கிடையாது, நான் ஒரு இவாஞ்சலிஸ்ட் கிடையாது, நான் ஒரு பேங்க் ஆஃபீஸரு, அல்லது நான் ஒரு முதலாளி, அல்லது நான் ஒரு தொழிலாளி, அல்லது நான் ஒரு ஸ்டூடெண்ட்டு, அல்லது நான் குடும்ப பெண்மணி, அல்லது வயது போன காலத்தில், வயதான காலத்தில் நாங்கள் ரிட்டையர்ட் லைஃப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்று சொல்லட்டா? பைபிளில் பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம வாசிக்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 84 வயதில் வாசிக்கிறோம். வேதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அருமையான ஒரு வார்த்தை, அதை வாசிப்போம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 37 வாசிக்க கேட்போம்.
ஏறக்குறைய 84 வயதுள்ள அந்த விதவை
ஏறக்குறைய 84 வயதுள்ள அந்த விதவை தேவ ஆலயத்தை விட்டு நீங்காமல்
தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து
இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள்.
ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, 84 வயது உள்ள அந்த விதவை தேவனுடைய ஆலயத்தை விட்டு நீங்காம உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி தேவனை ஆராதனை செய்ய முடியுமானால், நல்லா கவனிக்கணும். அப்போ 84 வயசுல போய் எதுக்கே நாங்கள் உபவாசம் பண்ணணும், எதுக்கே ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இருக்காதீங்க. அப்போ கர்த்தருடைய நாமத்தில் ஏன் இந்த வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்றால், 84 வயது முதிர் வயதிலையும் ஆலயத்தை விடவோ ஆராதனை விடவோ உபவாச வாழ்க்கை விடவோ அவர்களுக்கு மனதில்லையே. அப்ப இன்றைக்கு இந்த காதுள்ளவன் கேட்க கடவன்ற நிகழ்ச்சியில ஆண்டவர் என்ன பேசுகிறார்னு கேட்டா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு அனல் உள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கணும். அனல் இருக்கணும். அபிஷேகம் பெற்றோம், அந்நிய பாஷைகளை பேசுகிறோம், ஆவியில களி கூறுகிறோம், அதோடு நீங்கள் முடிச்சிடக்கூடாது. நிறைய விசுவாசிகளை என்னுடைய ஊழிய அனுபவத்தில் பார்க்குறேன். ஆராதனைக்கு வரும்போது, ஆமாம், எங்களை மாதிரி பிரசங்கியார்கள் பேசும்போது நல்லா தலையாட்டி கேட்டு கையை தட்டி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணுறதை பார்க்குறேன். அது மாதிரி அதே போல் நல்ல ஆராதனை நடத்துகிற தம்பிமார்கள் அவங்க ஆராதனை நடத்தும் போது நல்ல ஆவிக்குள்ளாக நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசுகிறத பார்க்குறேன். எல்லாமே அந்த 1.5 மணி நேரம் தான், அதோட முடிஞ்சிச்சு. திரும்ப அடுத்த வாரம் வரும்போது அதே தான், திரும்ப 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 வாழ்க்கையில் ஒரு எழுப்புதலை பார்க்க முடியவில்லை. இதுக்கு என்ன காரணம்? நமக்குள் இருக்கிற அபிஷேகத்தை நாம அனல் மூட்ட வேண்டும். நமக்குள் இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்ட வேண்டும் பிரியமானவர்களே. அப்படின்னா என்ன செய்யணும்? அபிஷேகத்தை அனல் மூட்டுவது எப்படி? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற தேவ பிள்ளைகளே, நீங்க குடும்ப பெண்மணியாக இருந்து வீட்டில் பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் சமையல் செய்து வீட்டு காரியத்தை மட்டும் கவனித்து நீங்க வீடுகளிலே பொறுப்புள்ள பெண்மணியாக இருக்கலாம், குடும்ப பெண்மணியாக இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லது இளம் வாலிப பிள்ளைகளாய் வாலிபர்களாக இருக்கலாம். நீங்க படித்து கொண்டிருக்கலாம், வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் இதன் மத்தியிலே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு புரோஜனமான ஒரு ஊழியத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு மிக முக்கியமான ஊழியம் மிஷினரிகள் நடத்துகிற பணித்தள ஊழியங்கள். நீங்க என்ன பண்ணலாம்? ஒரு 3 மாதம் உங்களுக்கு முடியுமானால் வேலை ஸ்தலத்தில் 3 மாதம் ஒரு லீவ் எடுக்கலாம். அல்லது வயதானவங்க வீட்டில் இருக்கிற ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா, இப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பணித்தளத்தை போய் விசிட் பண்ணலாம். அல்லது நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஒரு ஜெபக்குழு வைத்திருந்தால் குழுவாக போய் ஒரு மிஷினரி ஸ்தாபன தலைவர்களோடு பேசி அங்கே தங்கி அந்த ஆத்துமாக்களுக்கு நாங்கள் ஊழியம் செய்ய வரோம், பாட்டு படித்து ஜெபம் நடத்த வருகிறோம், சந்தோஷமாக அவங்களை ஏற்றுக்கொள்வாங்க. அப்படி போய் நீங்கள் அந்த பணித்தளத்தில் இறங்கி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் ஒரு அனல் உள்ளதா இருந்தால் அங்க அற்புத அடையாளங்கள் சர்வசாதாரணமாய் நடக்கும். பாருங்க, சர்வசாதாரணமாய் நடக்கும் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், ஜெபம் பண்றோம், பிஸ்னஸுக்கு போகிறவங்க பிஸ்னஸுக்கு போயிடுறீங்க, அப்புறம் ஊழியத்துக்கு போகிறவங்க ஊழியத்துக்கு போயிடுறீங்க, அப்படி அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சு போகுது. உங்களை கொண்டு தேவன் செய்ய வேண்டிய திட்டங்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமே.